முன்னுக்கு வந்து எந்தெந்த ஜாதி பிரச்சனைகளுக்கு இந்த மனித சமுதாயம் முகம் கொடுக்க ஆகுமோ தெரியா. ஒவ்வொரு ஜாதி பிரச்சனைகள் வருது. டெக்னாலஜி முன்னேற முன்னேற, டெக்னாலஜி முன்னேற முன்னேற மனித சமுதாயத்துக்கு சரியான மாதிரி பிரச்சனை. இப்போ போகிற காலம் வந்து பொல்லாது.
எந்தெண்டா நீ தனியாக பேசி பேசிக்கிற?
இல்லை, நான் சொன்ன இப்போ அந்த வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச அந்த AI technology வந்து மனித சமுதாயத்துக்கு எந்த மாதிரி பாதிக்குமோ தெரியா. முன்னுக்கு ஈக்கியத்தை இல்லாத மாதிரி காட்டேலும், இல்லாத ஈக்கிய மாதிரி காட்டேலும், ஒன்றுமே இல்லாத வந்து வேறொரு மாதிரி உருவாக்கேலும், நாங்கள் பேசிய வாய்ஸில் இது மொத்தத்தை பேச வைக்கலும், எங்களோட முகத்தை கொண்டாந்து இங்கே இன்னும் எங்கேயாவது வைக்கலும், நாங்கள் நடந்து போகிற மாதிரி பொய்க்கு ஒன்றை உருவாக்கேலும். ஒவ்வொரு ஜாதி டெக்னாலஜி வந்து இது AI வந்து முன்னுக்கு வந்து எந்த ஜாதி வாக்குல மனுஷ சமுதாயத்துக்கு பாதிக்குமோ தெரியும். அதுதான் நான் தனி ஒழம்பி ஒழம்பி பயந்து பயந்து டெக்னாலஜி முன்னேறேன்னு சொல்லி இந்த மாதிரி முன்னேறப்படாது. சரியான பயங்கரமான இது ஒன்று தான் இந்த ஏஐன்னு சொல்லுவது.
<laughs> நீ இது இந்த ஒரு வருஷத்துக்கு முந்தி கண்டுபிடிச்ச ஏஐயால மனுஷ சமுதாயத்துக்கு என்ன சரி நடக்கும்னு சொல்லி பயந்து கொண்டு நிற்கிற. நான் இப்போ கல்யாணம் முடிச்சு 15 வருஷமாகுது. இது இந்த ஏஐயை கண்டுபிடிச்ச எங்களோட வைஃப் 15 வருஷத்துக்கு முந்தியே ஏஐயை எங்களோட வைஃப் கண்டுபிடிச்சு முடிஞ்சு.
15 வருஷத்துக்கு முந்தி உங்களோட வைஃப் கண்டுபிடிச்சா? அது சரி.
ஓடா, ஏய் கடைக்கு போடும் ஏய், ஏய் மழை பெய்யுதே உடுப்பெடுக்கணும் ஏய், ஏய் புள்ளை ஸ்கூல்ல இது கூட்டுக்கு வாங்க ஏய், ஏய் ரூமை கொஞ்சம் இந்த க்ளீன் பண்ணுங்க ஏய், ஏய் தேங்காய் கொஞ்சம் திருவி தாங்க ஏய், ஏய் ஊடு கூட்டுங்க ஏய், எல்லாத்துக்குமே ஏய். இல்லைங்கண்ணா, 15 வருஷமா இந்த ஏஐயை கண்டுபிடிச்சு எங்கட வைஃப். மனுஷ சமுதாயத்துக்கு நீ ஒரு வருஷத்துக்கு முந்தி ஏஐயை கண்டுபிடிச்சி எத்தனை நடக்கும்னு பயந்து கொண்டு நிற்கிறேன். நாங்கள் ஏஐயோடைய 15 வருஷமா வாழ்ந்தாக்கள்டா நாங்கள்.
ஏய் என் தெரியுமா, நீங்கள் செல்கிற எல்லாமே நான் கேட்டுக்கொண்டு தான் நின்றேன். நீங்கள் செல்றதெல்லாம் ஹஸ்பண்ட் மாரு ஒய்ஃப் மாருக்கு செய்யணுமான கடமைவா எல்லாம்?
இப்போ விளங்குதா? ஏஐயை பேச பேய்த்து ஏஐ எவ்வளோ மனுஷ சமுதாயத்துக்கு பாதிக்குன்னு சொல்லுறது இப்போ உங்களுக்கு விளங்குதா? ஆனாத்துக்கு இந்த ஏஐயையும் கண்ட்ரோல் பண்ணேல்மான மாதிரி டெக்னாலஜின்னு என்ன கையில் இருக்குது. இப்போ பாரு. இல்லை, இப்போ நான் அதை செல்ல வந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒன்று ஒய்ஃபுக்கு வந்து செய்ய வேண்டிய கடமைகள். இப்போ வந்திக்கு வந்து நிசாம் வந்து அவன் கல்யாணம் முடிச்சில்லே, இனி அவனுக்கு அதெல்லாம் நான் செல்லு கொடுத்தேன். இந்த ஊடு கூட்டோடும் இந்த உடுப்படுக்கோடும் கிளாஸ் போடணும் தேங்காய் திருவோணும் எல்லாம் அது வைஃப் ஒன்றுக்கு ஹஸ்பண்ட் செய்ய வேண்டிய ஹெல்ப்புகள் கடமைன்னு சொல்லி அவனுக்கு சொல்லி கொடுத்தேன் நான்.
ஆ, அதுண்டா நல்ல விஷயமே. அப்போ நான் போகிறேனே.
எந்த ஏஐ வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண டெக்னாலஜியை நாங்கள் தலையில் வச்சுக்கிறோம். விளங்கினா?
These nuts, these nuts, these nuts,.